Cradle to Cremation YouTube சேனலுக்கு வருக வருக என்று உங்களை வரவேற்கின்றேன். இங்கே நாம் மட்டும்தான் பல்லுயிர் பாதுகாப்பை பற்றி சிந்திக்கின்றோம். எப்பொழுதும் பல்லுயிர் பாதுகாப்பை சிந்தனை செய்கின்றோம். இன்று வாத்து மூக்கு பிளாட்டிபஸ் என்பது ஆஸ்திரேலியாவில் காணப்படும் ஒரு தனித்துவமான பாலூட்டியாகும். இதை பற்றித்தான் இன்றைய நிகழ்ச்சியில் நாம் காணப்போகின்றோம். இது முட்டையிடும் பாலூட்டியும் கூட. இதன் சிறப்பு என்னவென்றால் இதன் வாக்கு போல இருக்கக்கூடிய மூக்கு, வலைப்பாதங்கள் மற்றும் ஒரு பீவர் போல வால் இருக்கின்றது. Platypus ஒரு அரை நீர்வாழ் பாலூட்டி. இதன் உடல் அமைப்பு ஒரு நீர்நாய் போலவும் வால் பீவர் போலவும் இருக்கும். பிளாட்டிபஸ்கள் ஒரு தனித்துவமான உணர்வு உறுப்புடன் கூடிய வாத்து போல மூக்கு கொண்டுள்ள Platypus மூக்கு மென்மையானது. ஆயிரக்கணக்கான ஏற்பிகளால் மூடப்பட்டிருக்கும். இது இரையை கண்டுபிடிக்க உதவுகிறது. மேலும் அவை விஷம் சுரக்கும் திறன் கொண்டவை என்றும் கூறப்படுகிறது. பற்களை விட அவை உணவை அரைக்க தட்டுக்களை கொண்டுள்ளன. சில குளிர்காலத்தில் 6 நாட்கள் உறக்க நிலையில் இருக்கும். அவை வினாடிக்கு 1 மீட்டர் நீந்த முடியும். ஆனால் நிலத்தில் நடப்பதில் திறமையானவை அல்ல. Platypus டாஸ்மேனியாவின் உயரமான பகுதி மற்றும் ஆஸ்திரேலியா ஆல்ப்ஸ் மலைகள் முதல் கடலுக்கு அருகிலுள்ள தாழ்வான பகுதிகள் வரையிலான நிலப்பரப்பில் காணப்படுகின்றது. கிழக்கு மற்றும் மேற்கு நோக்கி பாயும் நதி அமைப்புகளில் உள்ள அனைத்து கிழக்கு ஆஸ்திரேலிய மாநிலங்களிலும் Platypus உள்ளது. ஆனால் அது வடக்கு குயின்ஸ்லாந்தில் மட்டும் இல்லை. மேலும் அதன் உறவினர்களான எக்கிட்னாக்களைப் போலல்லாமல் நியூ கினியா தீவில் காலனித்துவத்தை அதிகமாக இருப்பதாக இதுவரை தெரியவில்லை.
பிளாட்டிபஸ்கள் 38 முதல் 60 சென்டிமீட்டர் வரை நீளமாக இருக்கும். ஆண் விலங்குகள் பொதுவாக பெண் விலங்குகளை விட பெரியவை. தட்டையான நெறிப்படுத்தப்பட்ட உடல், பின்புறமாக அமைக்கப்பட்ட கண்கள் மற்றும் நாசித்துவாரங்கள் மற்றும் பிளாட்டிபஸை நன்கு காப்பிட வைத்திருக்கும் அடர்த்தியான நீர்க்காப்பு ரோமம் ஆகியவை நீர்வாழ் உயிரின தழுவல்களில் அடங்கும். நீண்ட பாதுகாப்பு முடிகள் மென்மையான அடிப்பகுதியை பாதுகாக்கின்றன. இது தண்ணீரில் பல மணி நேரம் இருந்த பிறகும் வறண்டு இருக்கும். முன்கால்களில் உள்ள விரிவான வலை நகங்களை தாண்டி விலங்கை தண்ணீரில் செலுத்துவதில் அவசியம் ஆகும். துடுப்பு போன்ற வால் நீச்சலின் போது ஒருநிலைப்படுத்தியாகவும் பின்புற கால்கள் சுக்கான்கள் மற்றும் பிரேக்குகளாகவும் பயன்படுத்தப்படுகின்றன. Platypus ஒரு முட்டையிடும் பாலூட்டி. இது பறவை மற்றும் ஊர்வனவற்றின் இனப்பெருக்க பண்புகளை அதிகமாக கொண்டுள்ளது. ஆண் Platypus விஷம் சுரக்கும் திறன் கொண்டது. இது அவர்களின் பின்புற கால்களில் குதிகால்கள் மீது உள்ள ஒரு கூர்மையான உரிசொல்லி மூலம் செலுத்தப்படுகிறது. அலகின் உள்ளே வயது வந்த பிளாட்டிபஸ்களுக்கு உண்மையான பற்கள் இல்லை, மாறாக திசுக்களின் தட்டையான பட்டைகள் உருவாகியுள்ளன. ஆண் பிளாட்டிபஸ்கள் ஒவ்வொரு கணுக்காலின் உள்பக்கத்திலும் ஸ்பர் இணைக்கப்பட்டுள்ளது. தொடைகளுக்கு மேல் உள்ள விஷ சுரப்பி ஸ்பர்களை தற்காப்புகளாக பயன்படுத்தலாம். மேலும் இந்த விஷம் சிறிய சிறிய விலங்குகளை மட்டும் கொல்லும் அளவிற்கு சக்தி வாய்ந்தது மற்றும் ஸ்பர் தோலில் ஊடுருவினால் மனிதர்களுக்கு கடுமையான வலியை ஏற்படுத்தும். பிளாட்டிபஸ்கள் நீர்வாழ் தாவரங்கள், பறவைகள் மற்றும் நத்தைகள் உள்ளிட்ட பலவற்றை சாப்பிடுகின்றன. பிளாட்டிபஸ்கள் ஆஸ்திரேலியாவின் கிழக்கு பகுதியில் உள்ள ஆறுகள், ஏரிகள் மற்றும் குளங்களில் வாழ்கின்றன. பெண் Platypus முளை காம்புகளுடன் பாலூட்டுவதில்லை. அதற்கு பதிலாக பிளாட்டிபஸ்கள் தங்கள் வயிற்று தோலில் பால் சுரக்கிறார்கள். குட்டிகள் அதை உறிஞ்சுகின்றன.
பிளாட்டிபஸ்கள் 1798இல் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட பொழுது பிரிட்டிஷ் விஞ்ஞானிகள் பல விலங்குகளின் பாகங்களை ஒன்றாக இணைத்து உருவாக்கப்பட்ட புரளி என்று நினைத்தனர். Platypus ஒரு சிறிய நீர் நில வாழ் ஆஸ்திரேலிய பாலூட்டி. பழமையான அம்சங்கள் மற்றும் சிறப்பு தகவல்களின் விசித்திரமான கலவையால் பெயர் பெற்றது. குறிப்பாக ஆரம்பகால பார்வையாளர்கள் ஒரு பாலூட்டியின் உடலில் தைக்கப்பட்ட வாத்து மூக்கு போல இருப்பதாக ஆராய்ச்சியாளர்கள் நினைத்தனர். தட்டையான மூக்கு அதன் தனித்துவமான தோற்றத்திற்கு கண்களுக்கு கீழே உள்ள ரோமங்களின் வெளிப்படையான வெள்ளைத்திட்டுக்கள் ஆகியவை பெயர் பெற்றது. உடலில் மீதமுள்ள ரோமங்கள் மேலே அடர் முதல் வெளிர் பழுப்பு வரை இருக்கும். அடிப்பகுதியில் லகுவான ரோமங்கள் இருக்கும். Platypus கிழக்கு ஆஸ்திரேலியாவின் நீர்நிலைகளில் பொதுவானது. அங்கு இது பொதுவாக அடிமட்டத்தில் வாழும் முதுகெலும்பில்லாத உயிரினங்களை உண்கின்றது. ஆனால் அவ்வப்பொழுது தவளை, மீன் அல்லது நீர் மேற்பரப்பில் உள்ள சில பூச்சிகளை உண்கின்றது. இந்த கூச்ச சுபாவமுள்ள உயிரினம் அந்தி முதல் விடியல் வரை மிகவும் சுறுசுறுப்பாக உணவு உண்ணும். பகலில் நீரோடை கரைகளில் தோண்டப்பட்ட துளைகளில் தங்குகின்றது. இது அதன் நீர்வாழ் வாழ்க்கை முறைக்கு மிகவும் ஏற்றதாக உள்ளது. தட்டையான டார்பிடோ போன்ற உடல், அடர்த்தியான நீர்ப்பு ரோமம் மற்றும் நீச்சல் மற்றும் தோண்டுவதற்கு பயன்படுத்தப்படும் வலுவான முன்கைகள் ஆகியவற்றை பிளாட்டிபஸ்கள் கொண்டுள்ளது. தலை கூட நெறிப்படுத்தப்பட்டுள்ளது. ஒவ்வொரு காதும் ஒரு சிறிய கண்ணும் ஒரு பள்ளத்தில் வைக்கப்பட்டுள்ளது. Platypus உணவளிக்க நீரில் மூழ்கும் பொழுது பார்வை, வாசனை மற்றும் கேட்கும் புலன்கள் அடிப்படையில் மூடப்படும். ஆனால் இது ஒரு தனித்துவமான மின் இயந்திர அமைப்பை கொண்டுள்ளது. நீருக்கடியில் முழுமையாக செல்ல அனுமதிக்கும் மின் ஏற்பிகள் மற்றும் தொடு ஏற்பிகள் எக்கிட்னாக்களிலும் உள்ளன. அவை பிளாட்டிபஸுடன் சேர்ந்து விதிவிலக்காக பண்டைய வரலாற்றை கொண்ட ஒரு தனித்துவமான குழுவாக மோனோட்ரிமேட்டா என்ற பாலூட்டி வரிசையை உண்டாக்குகின்றன. பிளாட்டிபஸ்கள் பொதுவாக தனிமையில் வாழும் தன்மை கொண்டவை. ஆறுகள், ஓடைகள் மற்றும் ஏரிகள் அடிப்பகுதியில் உணவருந்திக் கொள்கின்றன அல்லது கரைகளில் தோண்டப்பட்ட துளைகளில் ஓய்வெடுக்கின்றன.
அவை மிகவும் சுறுசுறுப்பானவை. தண்ணீரில் இருக்கும் பொழுது கிட்டத்தட்ட தொடர்ந்து உணவு உண்கின்றன. லார்வா, பூச்சிகள் மற்றும் நன்னீர் நண்டுகளை வேட்டையாடும் பொழுது அவற்றின் தட்டையான அலகால் நீர் ஓடை குப்பைகள் வழியாக கையை திணிக்கின்றன. Platypus அதன் இரையின் தசைகள் வெளியிடும் மிகச்சிறிய மின் சமிக்கைகளை கண்டறிய அதன் அதிநவீன மின் இயந்திர அமைப்பை பயன்படுத்துகின்றது. உணவளித்த பிறகு அது அதன் துளைக்குள் செல்கின்றது. அந்த நுழைவாயிலில் பிளாட்டிபஸை மட்டுமே அனுமதிக்கும் அளவுக்கு பெரியது மற்றும் ரோமங்களிலிருந்து அதிகப்படியான ஈரப்பசத்தை கசக்க உதவுகின்றது. பொதுவாக விடியல் மற்றும் அந்தி வேளையில் மிகவும் சுறுசுறுப்பாக இருக்கும் பிளாட்டிபஸ்கள் பருவம், மேகமூட்டம், நீரோடை உற்பத்தி திறன் மற்றும் தனிப்பட்ட விருப்பத்தை பொறுத்து பகலிலும் சுறுசுறுப்பாக இருக்கும். பிளாட்டிபஸ்கள் உறங்கும் தன்மை கொண்டவை அல்ல. இருப்பினும் பாலூட்டிகளுக்கு வழக்கத்திற்கு மாறாக குறைந்த உடல் வெப்பநிலையை கொண்டுள்ளன. சுமார் 32 டிகிரி சென்டிகிரேட் வரை குறைந்த வெப்பநிலையுடன் தண்ணீரில் நீண்ட நேரம் கழித்த பிறகும் அவை நிலையான உடல் வெப்பநிலையை பராமரிக்க முடியும் என்று ஆய்வுகள் காட்டுகின்றன. பிளாட்டிபஸின் கணுக்கால் முள் கடுமையான வலியை ஏற்படுத்தும் ஒரு விஷத்தை வெளியிடுகின்றது. ஆண் பிளாட்டிபஸின் விஷம் மனிதர்களின் வலிக்கு சிகிச்சை அளிப்பதற்கான புதிய வழிகளை வெளிப்படுத்தக்கூடும். பிளாட்டிபஸ்கள் ஏராளமாக இருந்தாலும் காடுகளில் அவற்றின் வாழ்க்கை சுழற்சி பற்றி மிக குறைவாகவே அறியப்படுகின்றது. பாலினங்கள் இனச்சேர்க்கையை தவிர ஒன்றை ஒன்று தவிர்க்கின்றன, தனித்து வாழ்கின்றன. மேலும் அவை குறைந்தது 4 வயது வரை இனச்சேர்க்கை செய்வதில்லை. இனப்பெருக்க காலத்தில் ஆண் விலங்குகள் பெரும்பாலும் சண்டையிடுகின்றன. அவற்றின் கூர்மையான கணுக்கால் முட்களால் ஒருவருக்கொருவர் காயங்களை ஏற்படுத்துகின்றன.
குளிர்காலத்தின் பிற்பகுதியிலிருந்து வசந்த காலம் வரை நீரில் இனச்சேர்க்கை ஒரு கடினமான செயல். பதிவு செய்யப்பட்ட ஒரு அமர்வில் ஆண் பெண் தனது அலகால் பெண்ணின் வாலை இறுக்கமாக பிடித்து கொண்டு அவள் அதை ஒரு முழுமையான துரத்தலுக்கு அழைத்துச் சென்றது காணப்பட்டது. குட்டிகளை வளர்ப்பதில் ஆண் பிளாட்டிபஸ்கள் எந்த பங்கையும் எடுப்பதில்லை. பெண் பிளாட்டிபஸ்கள் சிறப்பாக வடிவமைக்கப்பட்டவை. நாற்றங்கால் துளைகள் அவை வழக்கமாக 2 சிறிய தோல் முட்டைகளை இடுகின்றன. குறைந்தது 2 வாரங்கள், மேலும் முட்டைகளை அடைகாக்க இன்னும் 6 முதல் 10 நாட்கள் ஆகும். பெண் பறவை தனது வால் தனது அலகை தொட்டு முட்டைகளை சுற்றி சுருண்டு அடைகாக்கிறது. ஒவ்வொரு சிறிய பிளாட்டிபஸும் ஒரு பிளாட்டிபஸின் உதவியுடன் முட்டையிலிருந்து குஞ்சு பொரிக்கின்றது. முட்டை மற்றும் சதைப்பற்றுள்ள கூண்டு ஆகியவற்றின் கடந்த காலத்திலிருந்து கட்டமைப்பு ரீதியாக பாதுகாக்கப்படுகின்றன. குஞ்சுகள் சிறப்பு பாலூட்டி முடிகளிலிருந்து பாலை உறிஞ்சி துளையில் பாதுகாக்கப்பட்டு 3 முதல் 4 மாதங்கள் வரை பால் குடித்து பின்னர் சுதந்திரமாக்கப்படுகின்றன. குஞ்சு பொரிக்கும் குஞ்சுகள் வாழ்க்கையில் முதல் 14 வாரங்களில் பெரும்பாலும் 20 மடங்கு அதிகரிக்கும். இளம் Platypus துளையை விட்டு வெளியேறிய சிறிது நேரத்திலேயே உதிர்ந்துவிடும். ஆண்களும் பெண்களும் 12 முதல் 18 மாதங்களுக்குள் முழுமையாக வளர்ச்சி அடைகிறார்கள். மேலும் அவை சுமார் 18 மாத வயதில் பாலியல் முதிர்ச்சி அடைகின்றன. சிறிய பாலூட்டிகளுக்கு அவை நீண்ட காலம் வாழ்கின்றன. சில ஆய்வுகள் காடுகளில் 20 ஆண்டுகளுக்கும் மேலாக வாழும் தனி நபர்களை ஆவணப்படுத்தியுள்ளன. Platypus சிறைபிடிக்கப்பட்ட நிலையில் கிட்டத்தட்ட 23 ஆண்டுகள் வரை உயிர் வாழ்ந்தது. பிளாட்டிபஸ்கள் 2 வகையான துளைகளில் உயிர் வாழ்கின்றன. அவை செங்குத்தான சேற்றுக்கரைகளில் அவற்றில் உள்ளிழுக்கும் நகங்களால் தோண்டுகின்றன. கூடுகட்டும் துளைகள் என்பது ஒரு தாயும் அதன் குஞ்சுகளும் பல மாதங்கள் தங்கும் இடமாகும். அவை சுமார் 3 முதல் 6 மீட்டர் நீளம் கொண்டவை.
அதே நேரத்தில் முகாம் கட்டும் துளைகள் என்பது தனி நபர்கள் எந்த இரவிலும் தூங்கும் இடமாகும். மேலும் 1 முதல் 4 மீட்டர் நீளம் கொண்டவை. அவை ஒரு சில இரவுகள் மட்டுமே முகாம் கட்டும் துளைகளில் தங்கி சில வாரங்களுக்குள் பல வெவ்வேறு துளைகளுக்கு இடையில் மாறுகின்றன. Platypus மிகவும் புத்திசாலிகள். ஒரு தாய் கூடுகட்டும் துளைக்குள் நுழையும் பொழுது அவள் பின்னால் ஒரு பிளாக்கை உருவாக்குகிறாள். சொருகிய பிறகு துளை மெதுவாக வேறு திசையில் திரும்பும். இந்த செருகலின் நோக்கம் வேட்டையாடுபவர்களை துளையின் முடிவில் இருப்பதாக நினைத்து ஏமாற்றுவதாகும் என்று கருதப்படுகிறது. விலங்கு உலகில் Platypus ஒரு நிச்சயமான விசித்திரமான விலங்கு என்பது பொதுவான அறிவு. உண்மையில் அது என்ன பண்புகள் விஞ்ஞானிகளை குழப்புகின்றன. பிளாட்டிபஸுக்கு ரோமம் இருப்பதால், பெண் அதன் குஞ்சுகளுக்கு பாலூட்டுவதால் விலங்கு ஒரு பாலூட்டியாக வகைப்படுத்தப்படுகிறது. ஆனால் பாலூட்டி ஒற்றுமைகள் அங்குதான் முடிவடைகின்றன. பெண் Platypus முளைக்காம்புகளுடன் பாலூட்டுவதில்லை. அதற்கு பதிலாக அது தனது வயிற்றுத் தோலில் பாலை சுரக்கிறது. அதை பக்கிள்ஸ் என்று அழைக்கப்படும் குழந்தைகள் பாலூட்டுகின்றன. அவை பறவைகளைப் போல வலைப்பாதங்களையும் அலகையும் கொண்டுள்ளன. மேலும் ஊர்வனவற்றைப் போல முட்டையிடுகின்றன. பறவைகளைப் போலவே பிளாட்டிபஸ்களும் வெளியேற்றம் மற்றும் பிறப்புகளுக்கு ஒரே ஒரு துளையை கொண்டுள்ளன. அதனால் தான் அவை எக்கிட்னாக்களும் மோனோட்ரீம்கள் என்று அழைக்கப்படுகின்றன. எலக்ட்ரோ ரிசப்டார்கள் எனப்படும் சிறிய துளைகள் Platypus அலகில் புள்ளியிடப்பட்டுள்ளன. இந்த துளைகள் தண்ணீரில் உள்ள மின்சாரத்தில் ஏற்படும் மாற்றங்களை கண்டறியக்கூடிய உணர்திறன் வாய்ந்த நரம்பு முடிவுகளாக திறக்கின்றன. அந்த மின்சாரம் தசை அசைவுகள் வடிவத்திலும் சில சமயங்களில் நிலையான பொருட்களின் மீது பாய்ந்து செல்லும் நீரிலும் உள்ளது. எலக்ட்ரோ ரிசப்ஷன் என்று அழைக்கப்படும் இந்த உணர்வு சுறாக்கள் வேட்டையாட பயன்படுத்தும் அதே முறையாகும். ஆனால் ஆண் பிளாட்டிபஸுக்கு ஏன் விஷம் தேவை என்று நீங்கள் கேட்டால், ஒப்பீட்டளவில் சாந்தமான இந்த விலங்கில் கார்பெட் பாம்புகள், ஈல்கள் மற்றும் நரிகள் உள்ளிட்ட சில வேட்டையாடுபவர்களை சமாளிக்க இந்த விஷம் கட்டாயம் தேவைப்படுகின்றது. மேலும் வேட்டையாடுவதற்கு இந்த நஞ்சு தேவையில்லை. ஆராய்ச்சியாளர்கள் கொண்டு வந்த ஒரே ஒரு சாத்தியமான விளக்கம் என்னவென்றால், துணை போட்டியின் போது, அதாவது துணையை தேர்ந்தெடுக்கும் பொழுது ஆண்கள் அதை தாக்கும் வகையில் பயன்படுத்தலாம். உண்மையில் ஆண் Platypus பெரும்பாலும் வசந்த காலத்தில் விஷத்தை உற்பத்தி செய்கிறது. இது Platypus ஜோடிகள் இனப்பெருக்கம் செய்யும் போது நடக்கும். வெளிப்படையாக இந்த விஷம் மற்ற ஆண்களை கொல்ல அல்ல, ஒரு கிளர்ச்சியூட்டும் சண்டையை வழங்குவதற்காக மட்டுமே. Platypus ஸ்பர்கள் ஒரு சிறிய ஊசி குத்துவது போல் உணர்கின்றது என்று சொல்ல முடியாது. Platypus சுமார் 2.2 கிலோகிராம் எடை மட்டுமே இருந்தாலும், நீங்கள் ஒரு ஆணுடன் மல்யுத்த போட்டியில் ஈடுபட்டிருந்தால் விஷம் நிறைந்த ஸ்பர் மூலம் குத்தப்படுவது ஒரு இனிமையான அனுபவம் அல்ல. Platypus விஷத்தால் நாய்கள் இறந்திருந்தாலும் பதிவு செய்யப்பட்ட மனித இறப்புகள் இதுவரை எதுவும் இல்லை. Platypus விஷம் உங்களை கொல்லாது, ஆனால் அது காயமடைந்த இடத்தில் நீடிக்கும் தீவிர வலியையும் ஏற்படுத்தும். Platypus விஷம் ஊர்வன விஷத்திலும் காணப்படும் சில மூலக்கூறுகளை பகிர்ந்து கொள்கிறது. ஆனால் பிளாட்டிபஸின் விஷத்திறன் தனிமையாக உருவாகியுள்ளதாக ஆராய்ச்சியாளர்கள் தீர்மானிக்கின்றனர். இந்த Platypus தாக்குதல் தழுவல் மனிதர்களுக்கு உதவக்கூடும். விஷத்தை உற்பத்தி செய்யக்கூடிய 3 பாலூட்டிகளில் Platypus ஒன்றாகும் என்பதால் மனிதர்களில் அது தூண்டும் குறிப்பிட்ட வலி மறுமொழி பாதையை ஆராய்ச்சியாளர்கள் தீர்மானிக்க விரும்புகிறார்கள். பின்னர் அவர்கள் அந்த தகவலை பயன்படுத்தி புதிய வலி நிவாரண மருந்துகள் மற்றும் நுண்ணுயிர் எதிர்ப்பினை உருவாக்கலாம். ஏனெனில் இன்றைய சிகிச்சைகள் Platypus விஷத்தால் தூண்டப்படும் வலியை பாதிக்காது. பிளாட்டிபஸின் பல முரண்பாடுகள் காரணமாக 100க்கும் மேற்பட்ட விஞ்ஞானிகள் சமீபத்தில் Platypus ஜீனோம் திட்டத்திற்காக ஒத்துழைத்தனர். இது 2008 வசந்த காலத்தில் அவர்கள் நிறைவு செய்தனர். மனித ஜீனோம் திட்டத்தைப் போலவே இந்த முயற்சியும் இவ்வளவு பண்புகளை கொண்ட ஒரு விலங்கு எவ்வாறு உருவாகியிருக்க முடியும் என்பதை புரிந்து கொள்ள முழு Platypus மரபணுவையும் வரைபடமாக்க முயன்றது. பிளாட்டிபஸ்கள் சுமார் 166 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு நமது கடைசி பொதுவான மூதாதையர்களிடம் இருந்து பிரிந்து மற்ற பாலூட்டிகளைப் போலவே 80% மரபணு குறியீட்டை பகிர்ந்து கொள்கின்றன என்று அவர்கள் தீர்மானித்தனர். இருப்பினும் மற்ற பாலூட்டிகளைப் போல சந்ததிகளின் பாலினத்தை தீர்மானிக்கும் X மற்றும் Y குரோமோசோம்கள் இந்த பிளாட்டிபஸ்களிடம் இல்லை. அதற்கு பதிலாக பிளாட்டிபஸின் பாலியல் குரோமோசோமங்கள் பழைய பறவைகளின் குரோமோசோமாக மிகவும் ஒத்திருக்கின்றன. இது நமது சொந்த குறியீட்டுக்கு வழிவகுத்த மரபணு தடயத்தை பற்றிய நுண்ணறிவை வழங்கக்கூடும். ஆஸ்திரேலிய விலங்கு எவ்வாறு உருவானது என்பது பற்றி விஞ்ஞானிகள் இப்போது அதிகம் அறிந்திருப்பதால் அது ஏன் அப்படி இருக்கிறது, பாலூட்டிகள், பறவைகள் மற்றும் ஊர்வனவற்றுடன் அது எவ்வாறு தொடர்புடையது என்பது குறித்தும் மேலும் கேள்விகளை எழுப்பியுள்ளது. 200 ஆண்டுகளுக்கும் மேலாக Platypus டாக்ஸிடெர்மி புரளியிலிருந்து விலங்கு ராஜ்யத்தின் மரபணு புதிரில் விஷ வழிகாட்டியாக உயர்ந்துள்ளது. வானிலை மாற்றம், காட்டுத்தீ, பசுமை அழிப்பு, சாலைகளின் போக்குவரத்து மற்றும் சிறுதுணை வனப்பகுதிகளில் வாழும் இந்த பிளாட்டிபஸ்கள் அதிக ஆபத்தில் இருக்கின்றன. இந்த வீடியோவில் பிளாட்டிபஸின் வாழ்வியல், அதன் புவியியல் பரவல், அறிவியல் விசேஷங்கள் மற்றும் முக்கியமாக அதன் பாதுகாப்பு தொடர்பான சிந்தனைகளை விளக்கினேன். இயற்கையின் இந்த விசித்திரமான Platypus படைப்பை காக்கும் கடமை நமதே ஆகும். உங்கள் ஒவ்வொரு பார்வையும் ஒரு மாற்றத்திற்கான முதல் படி. வீடியோவை பார்த்துவிட்டு பகிர்ந்து இந்த Platypus பற்றிய விழிப்புணர்வை பரப்புங்கள். யூடியூப் நண்பர்களே, நீங்கள் முக்கியமாக Platypus பற்றிய இன்னும் ஆழமான தகவல்களை அறிய விரும்புகிறீர்களா? உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். இன்றைய வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மேலும் Cradle to Cremation யூடியூபை பின்தொடர மறக்காதீர்கள். இத்துடன் Platypus பற்றிய காணொளி முடிவடைகின்றது. விரைவில் நான் மற்ற ஒரு அதிசயமான தனித்துவமான விலங்குடன் இன்னும் பல புதுமையான உண்மை செய்திகளுடன் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.